சந்திரரே சூரியரே
ஆ, அப்புறம்
சாமியே என்துரையே,
சரி.
இந்திரருக்கு இளையவரை என்ன சொல்லி கூப்பிடுவேன்?
வந்த வராண்டி மதுரை சுண்ணாம்புதாடி, போன போராண்டி புதுக்கோட்டை போயில தாண்டி. வந்த வராண்டி மதுரை சுண்ணாம்புதாடி, போன போராண்டி புதுக்கோட்டை போயில தாண்டி. ஆத்தோரம் கொடிக்காலா
சரி,
அங்க அங்க அரும்பரும்பா வெத்தலையா
வெத்தலை அங்க என்னது?
போட்டாலும் ஜவக்குது இல்ல பூமையில ஓ நினப்பு. எலும்பு சம்பளம் சவப்பே அடி இஞ்சி மரப்பா உரப்பு, எலும்பு சம்பளம் சவப்பே அடி இஞ்சி மரப்பா உரப்பு. வந்த வராண்டி மதுரை சுண்ணாம்புதாடி, போன போராண்டி புதுக்கோட்டை போயில தாண்டி. வந்த வராண்டி மதுரை சுண்ணாம்புதாடி, போன போராண்டி புதுக்கோட்டை போயில தாண்டி.
வேப்புல புருவக்காரா,
உண்மை உண்மைதானங்க, இதைத்தானே சொல்றீங்க, உண்மைதானங்க?
வேப்புல புருவக்காரா, வெட்டருவா மீசக்காரா.
சரி. ஆ இருங்க பங்காளி, வெட்டர் ரமேஷ் மாதிரி இருக்கா இல்லையா? எப்படி என்ன பங்காளி? அடாடா, அப்போ என்ன தான் சொல்லியிருக்காங்க.
அதாவது ஆமா, நம்ம கீழக்குறிச்சி நிகழ்ச்சி வர்றதா சொன்னாங்கல்ல, சொல்லவும் என் மச்சான் என்ன பண்ணிட்டாரு, அந்த சிறப்பான மீசையில வந்து கொஞ்சம் டை அடிச்சுட்டு வந்திருக்காரு.
ஆமா ஆமா சரி. இல்லைங்க, இல்லை பங்காளி, இயற்கை பங்காளி, இயற்கை தான்.
இல்லையா? இயற்கையா?
என்ன செம்படை கலராக இருக்கு அப்படி தானே சொல்றீங்க?
ஆமா ஆமா.
பிரவுன் கலராக இருக்கு, இது இயற்கைங்க,
அதனால என் மச்சான் வச்சிருக்கிறது சிறப்பான மீசை தானே?
நம்ம இயற்கை தான். ஆமா, நான் இயற்கை தான் என்னைக்கு விரும்புவேன்.
சிறப்பான மீசையா இல்ல இயற்கை, செயற்கை விரும்ப மாட்டீங்க.
ஆமா, செயற்கையை விரும்ப மாட்டேன், விரும்ப மாட்டேன். செயற்கை எதையுமே ஒரு கருத்தரிப்பு கூட விரும்ப மாட்டேன்.
ஆஹா,
ஆமா, அந்த வகையில
வேப்புல புருவக்காரா, சிறப்பான மீசக்காரா,
சரி. அப்படி அப்படி சொல்லுங்க, அப்படி சொல்லுங்க.
இன்னைக்கு ஆளோட போகையில யாரை விட்டு கூப்பிடுவேன்?
இன்னைக்கு வந்த வராண்டி மதுரை சுண்ணாம்புதாடி, போன போராண்டி புதுக்கோட்டை போயில தாண்டி. வந்த வராண்டி மதுரை சுண்ணாம்புதாடி, போன போராண்டி புதுக்கோட்டை போயில தாண்டி. அப்படி மானா மதுரையிலே
அங்க என்ன வேலை உங்களுக்கு?
சொல்றேன் கேளுங்க.
அங்க என்ன வேலை?
நம்ம மானாமதுரை இல்லைங்க, மானாமதுரையில மறிக்கொழுந்து சூட்டிருக்க பாத்தீங்களா?
சரி, மானாமதுரையில இந்த பூ எவ்வளவு தெரியுமா?
எவ்வளவுங்க?
நூறு ரூபாங்க. இன்னைக்கு விற்கிற விலைவாசி இப்படி ஆயிப்போச்சு.
இப்படி சொல்லுங்க. என்ன பண்றது, டிஜிட்டல் இந்தியா.
டிஜிட்டல்.
ஆமா, அந்த வகையில அப்படித்தாங்க இருக்கும்.
ஆமா, சரி,
எல்லாம் போயிருச்சு, எல்லாம் பொதுத்துறையெல்லாம் தனியார் துறைக்கு போயிருச்சு.
போயிடுச்சு.
ஆமா, அப்புறம் அப்படித்தான் இருக்கும். இது மட்டும் இல்ல, இது மட்டும் விலைவாசி ஏறல, பூ பூ மட்டும் ஏறல, நம்ம திங்கிற அரிசி சாப்பாடு எல்லாம் பாருங்க.
ஆ சரி சரி, எல்லாமே ஏறிப்போச்சு.
என் பங்காளி சொல்றாரு பாருங்க, எல்லாம் ஏறி போச்சு.
ஆனா அந்த இது மட்டும் எப்படி நூத்தி முப்பத்தஞ்சு ரூபாலேயே நிக்குது இல்லையா?
ஆ நூத்தி
நூத்தி
நூத்தி நாற்பத்தஞ்சா?
ஐயோ, எவ்வளவு வருத்தப்படுறாரு பாருங்களேன்.
பாத்தீங்களா? மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டாரு என் பங்காளி.
எவ்வளவு வருத்தப்படுறீங்க, ரொம்ப மன உளைச்சலுங்க.
மன உளைச்சல். தம்பி ஸ்பீக்கர் பக்கம் யாரும் வந்துடாதீங்க, யாரும் வர வேண்டாம். ஆமா, அந்த மாதிரி எல்லா பொருளும் விலைவாசி ஏறி போச்சுங்க.
கண்டிப்பாங்க.
அப்போ பொதுவாக ஆண்கள் வந்து மேல் வலிக்காக வேலைக்கு போயிட்டு வருவாங்க போவாங்க.
சரி,
டெய்லி குடிக்கிறது திட்டணும், அது தவறான விஷயம்.
ஆமா, குடி குடி கெடுக்கும் சொல்லியிருக்காங்க.
என்னைக்கோ ஒரு நாள் ரெண்டு நாள். ஆமா, குடி குடியை கெடுக்கும், குடிப்பழக்கம்
நாட்டையும் வீட்டையும்.
குடிப்பழக்கம் உடல் நலத்தை கெடுக்கும்.
அதாவது அதாவது நம்ம கீழக்குறிச்சி ஊர்ல வந்து இருக்கிற இளைஞர்களுக்குனா டாஸ்மாக் கடைங்கிறதே ஒண்ணு தெரியாதுன்னு கேள்விப்பட்டேனே.
ஆமா, தெரியாது. அது அது கடையாங்க தெரியணும், கடையா தெரியணும் உங்களுக்கு.
ஆ,
சரக்கு பாட்டு தெரிஞ்சா பத்தாது உங்களுக்கு. என்ன பங்காளி?
ஓஹோ, அப்படி வரீங்களோ?
ஆமா, அவங்க அப்படி.
சரி சரி.
ஆமா, அந்த வகையில.
ஆஹா,
ஆமா, மானாமதுரையில மறிக்கொழுந்த, இங்க பாருங்க, நீங்க சூட்டி இருக்க பாத்தீங்களா?
சரி.
இந்த மறிக்கொழுந்த நாத்து விட்டேன்.
அந்த வேலையை எதுக்கு அங்க போய் பாத்தீங்க?
இல்லைங்க, அங்க பெரியப்பா வீடு இருக்கு, அங்க ஒரு அஞ்சாறு ஏக்கர் இடம் வாங்கி போட்டிருக்காரு.
ஆஹா, சரி.
சும்மா நம்ம பிரியா இருக்கும்போது வீட்டுல ஓய்வு நேரத்துல அங்க போறது, தோட்டத்துக்கு போறது.
ஓஹோ, ஆமா, அன் சீசன்ல.
ஆமா, ஆன் சீசன்ல அங்க போயிட்டு தோட்டத்துல பெரியப்பா கொஞ்சம் ஹெல்ப்பா, ஒரு உதவியா.
ஆஹா ஆஹா, ஆ ஆ, ஹெல்ப். சரி சரி.
அப்ப என்ன பண்ணாருன்னா, மறி கொழுந்து பூ நல்ல வியாபாரம் போகுமா, அதை நாத்து கீத்து விடும்போது நம்மளும் அப்படி பழகிக்கிட்டோம்ங்க.
ஆஹா, ஆ சரி.
மறி கொழுந்த நாத்து விட்டேன், அறுக்க பருவம் தப்பி இருப்பிருந்த வாடு ரெண்டு எலும்பு சம்பள சவப்பே அடி இஞ்சி வரப்பா உரப்பேன், எலும்பு சம்பள சவப்பே அடி இஞ்சி வரப்பா உரப்பேன்.
அப்புறம் என்னாச்சு? வந்த வாராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போன போராண்டி புதுக்கோட்டை போயில வண்டி. வந்த வாராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, போன போராண்டி புதுக்கோட்டை போயில வண்டி.
ஆமோய் சிறப்பு.
கீழ குறிச்சி ஊருக்குள்ளே
அடாடாடாடா, ஏங்க கீழே குறிச்சி ஊருக்குள்ள எனக்கு எத்தனை பேர் தெரியுமா? என் பங்காளிய என் பங்காளிய நான் பிறக்கல இந்த ஊர்ல, அவ்வளவுதாங்க. இந்த ஊர்ல நான் பிறக்கல.
ஆ
ஆ, அதுதான் நான் பண்ண கடவுள் செய்த இது.
இது ஆ
என் தாய் வயிற்றுல பிறந்துட்டேன். இருந்தாலும் மறுபடியும் நான் பிறக்கணும்னா நம்ம கீழே குறிச்சி ஊர்ல தான் பிறப்பேன்.
ஏன் இவ்வளோ நேரம்
என்ன பங்காளி? அந்த மாதிரி என் பங்காளியருடைய மனசுல ஆழமா என்னை இறுக்கி வச்சிருக்கிறாங்க.
ஆ இறுக்கி வச்சிருக்காங்களா?
ஆமா, என் பங்காளிய. என்ன பங்காளி உண்மை உண்மை பையா பங்காளி?
இவ்வளோ நேரம் எங்க போய்
சொல்லுங்க பங்காளி, கை சொல்லுங்க பங்காளி, அப்பதான் இந்த பொண்ணுக்கு தெரியும்.
இல்ல இவ்வளோ நேரம் ஓரமா போய் படுத்திருந்தீங்களா?
இல்லைங்க தெரியுங்க உங்களுக்கு.
இப்ப காசு கொடுத்து வர சொல்லிருக்காரோ?
அப்படிலாம் கிடையாதுங்க.
அப்படி இல்லையா?
அன்னவாசல் மட்டும் இல்ல, தமிழ்நாடு முழுவதும் சுத்திக்கிட்டு இருக்கான்.
ஆ ஆஹா.
அதுல அன்னவாசல் குறிப்பா என்னை தத்தெடுத்திருக்க மாதிரி.
ஆ கீழே குறிச்சி தத்து எடுத்துருக்காங்களா?
ஆமா, அந்த வகையில எனக்கு என்னை என்னை தெரியாத ஏரியாவே கிடையாதுங்க.
ஆஹா, கண்டிப்பா சிறப்பான ஊரு தானே.
பெருமையா சொல்லலைங்க, இந்த இந்த ஊர்களை நான் பிறக்கிறேன்னு சொல்றேன்.
ஆ அப்படிங்களா?
ஆ ஆமா பங்காளி, பாத்தியலா என் தாய்மார்களே கை தட்டுறாங்க பாத்தியலா?
நல்லா கை தட்டலாங்க்கா அதுக்கெல்லாம் நல்லா. ஆமா, கை தட்டினாதான். ஆமா, எதுக்காக கை தட்டுங்க கை தட்டுங்கன்னு சொல்றேன்னு தெரியுமா?
ஆமா,
பெண்கள்லாம் நல்லா கை தட்டுனீங்கன்னு வைங்களேன், முடி நல்லா முளைக்குமா. ஆமாங்க, ஆமா.
உண்மையாங்க தெரியாது.
நம்ம ஆண்கள்லாம் நல்லா கை தட்டுனீங்கன்னு வைங்களேன், மண்டையிலே சொட்டையே விழுகாதாங்க.
இல்ல போடுற பங்காளி, என் பங்காளிய பாத்தியலா? முறுக்கி விடு பங்காளி.
ஆ பத்தியா செல்ஃபி எடுக்கிறத? ஆமா, அதனால நல்லா கை தட்டுங்க அப்படிங்கறத சொல்லிட்டு
அப்படிதான் பங்காளி. சரி,
கீழ குறிச்சி ஊருக்குள்ளே கணக்காக பாட்டெடுத்தோம்.
அம்மா ஊருக்குள்ள. சரி,
நம்ம கீழ குறிச்சி ஊருக்குள்ளே சிறப்பாக பாட்டெடுத்தோம்.
அப்புறம் சரிங்க.
இந்த நிகழ்ச்சி முடியும் வர அமர்ந்திருந்து பாருங்களே.
இந்த
வந்த வராண்டி
மதுரை சுண்ணாம்புதாடி போனா போராண்டி புதுக்கோட்டை போயில தாண்டி வந்த வராண்டி மதுரை சுண்ணாம்புதாடி போனா போராண்டி புதுக்கோட்டை போயில தாண்டி.
தாண்டி
ஓடியா அப்படி. அப்புறம் வெள்ளி நிலாவரிக்கே
நிலாவே வரலையேங்க, வரலையே,
இல்ல வரலையா? நான் பாக்குறேன் இருங்க.
வரலையே.
அட உண்மையிலே வரலங்க.
அது எப்படி வரும்?
எப்படி வரும்?
எப்படி வருங்கிறேன், எப்படி வரும்?
எப்படி வருகிறேன்? நிலா காயுது, நிலா காயுது, ஆ நேரம் நல்ல நேரம், நெஞ்சில் பாயுது, ஆ காமன் விடும் பானம், தூக்க வல்லமானே தூக்க வல்லமானே, ரெண்டு தூக்க மாத்திர நீ தாயே.
திண்டுக்கல்ல இருந்து. சரி, மணி பன்னெண்டு. சரி, ஆ, அப்படி வரணும். ஆமா, எப்படி வருங்க நிலா இன்னைக்கு எப்படி வரும்னு கேக்குறேன்.
என்ன வர மாதிரி எப்படி வரும்?
திண்டுக்கல்ல இருந்து ஒரு நிலா இங்க வந்து நிக்குது, மேல எப்படி வரும்?
எங்க எங்கங்க எங்க எங்க நிக்குது?
திண்டுக்கல்ல இருந்து ஒரு நிலா இங்க வந்து நிக்குது
எங்க பங்காளி எங்க தெரியல தெரியல எங்க?
இல்லையா? என்னக்கா இப்படி உட்கார்ந்துருக்கீங்க, கையெல்லாம் தட்ட மாட்டீங்களா? திண்டுக்கல்ல இருந்து ஒரு நிலா இங்க வந்து நிக்குதே, எப்படி மேல நிலா வரும்னு கேக்குறேன்.
அடாடாடாடாடா, நிலவு ஒண்ணு நேரில் வந்தது நெசமா நெசமா, அந்த நிலவு கிட்ட மாட்டிக்கிட்டேனா வசமா வசமா.
நான் தான் நிலா.
நிலவு ஒண்ணு நேரில் வந்தது நெசமா நெசமா, அந்த நிலவு கிட்ட மாட்டிக்கிட்டேனா வசமா வசமா.
நெசந்தான்.
போதுப்பா, கடையை சாத்துங்க.
ஆமா, மணி ஆயிட்டு இருக்கு, அதனால நீங்க தான் சொல்லணும்.
ஆமா, மணி ஆகிட்டு இருக்கு. ஆமா, டக்குன்னு சொல்லுங்க வேமா. ஆ ஆமாங்க, வெள்ளி நிலா வரிக்க குடிங்கண்ணே, வீதியில நான் இருக்க
சரி, எதுக்காக வீதிக்கு போனீங்க?
தள்ளி கதவை அடைக்க சம்மதமோ உன் மனசு. எலும்பு சம்பள சவப்பே அடி இஞ்சி மரப்பா உரப்பே, எலும்பு சம்பள சவப்பே அடி இஞ்சி மரப்பா உரப்பே.
வந்த வராண்டி மதுரை சுண்ணாம்புதாடி, போன வராண்டி புதுக்கோட்டை போயில வண்டி. வந்த வராண்டி மதுரை சுண்ணாம்புதாடி, போன வராண்டி புதுக்கோட்டை போயில வண்டி.
ஓடியா அப்படி. ஆமோய், சூப்பர் சிறப்பியா. ஆ,
வீரமாகாளி வாசல் முன்னே
நம்ம வீரமகாளியம்மன் வாசல்ல சொல்லுங்க,
விறுவிறுப்பா பாட்டெடுத்தோம்.
அப்படி சொல்லுங்க. ராஜலட்சுமி.
நம்ம வீரமாகாளி வாசல் முன்னே விறுவிறுப்பா பாட்டெடுத்தோம்.
ஆ சரி, சொந்தக்கார புள்ளுன்னா அப்படித்தான் இருக்கணும். சரிங்க.
இந்த சிந்து புள்ள பாட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
இங்க
வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி,
போன போராண்டி புதுக்கோட்டை போயில வண்டி. வந்த வராண்டி மதுரை சுண்ணாம்புதாடி, போன போராண்டி புதுக்கோட்டை போயில வண்டி.
ஓடியா, பாத்து பாத்து பாத்து, மேட மேட விழுந்துடாம. பார்த்தே நடி ஓ முகத்தை.
ஆமா, இருங்க. ஏன் மூஞ்சில என்ன உங்களுக்கு அப்படி?
இல்ல இல்ல சொல்றேன், கதைக்கு வருவேன்ல என்ன மங்களே.
இல்ல, பல வருஷம் ஆச்சு கச்சேரி கூப்பிட்டு.
ஆமா.